உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட அனைத்து கட்சி சார்பாக போ- போராளி அண்ணன் தி டைனமிக் லீடர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் பெருமதிப்புக்குரிய எம் சிவராஜ் அவர்களே, ஆர்ப்பாட்டத்தை துவக்க உரையாக நிகழ்த்தவிருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில செயலாளர் டாக்டர் தேவேந்திரன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
மீண்டும் மீண்டும் நீங்கள் தலையில் ஏற்ற முயற்சித்தால் அக்கினி பிளம்புகளை அள்ளி வீசும் எரிமலையாக என் சமூகம் ஒரு நாள் மாறும். சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கரை வணங்கி இந்த கண்டன உரையை நிறுத்தலாம் என கருதுகிறேன். போராளி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த பிஎஸ்பியின் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சிவராஜ் அவர்களே, தூக்குரை நிகழ்த்திய என்னுடைய அருமை சகோதரர் தேவேந்திரன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொண்டிருக்கிற பிஎஸ்பி கட்சியினுடைய தொண்டர்களே, சர்வ கட்சி தலைவர்களே, ஆர்ப்பாட்டத்தை வெளியே இருந்து பார்த்து கொண்டிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதிய சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் என்ற முறையிலேயும், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய மாநில குழு உறுப்பினர் என்ற முறையிலேயும், நான் சார்ந்து சார்ந்திருந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சு பணியாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் என்ற முறையிலேயும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் என்ற முறையிலேயும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிந்து கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எனக்கு கடந்த ஒரு பத்தாண்டு காலமாக தான் அவர்களை தெரியும். அந்த ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்தாலே எனக்கு எப்படி எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங்கை பற்றியா பத்திரிகையில இப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவரை நேரா பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. நான் முதல் முறையாக அவரை சந்திக்கும் போது அவருடைய அலுவலகத்துக்கு சென்றேன். நன்றி சொல்வதற்காக சென்றிருந்தேன். எனக்கு ஒரு காரியம் பண்ணாங்க, அதுக்காக நன்றி சொல்வதற்காக சென்றிருந்தேன். அப்ப வரிசையா அங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. போன உடனே பொதுவா நம்ம ஒரு தலைவரை பார்க்க போனா விஷ் பண்ணணும். எனக்கு யாரை கும்பிடுன்னு தெரியல, ஏன்னா எல்லாரும் ஒண்ணு போல உட்கார்ந்துருக்காங்க. நான் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி ஒரு கற்பனையில போயிட்டு இருக்கேன். பெரிய மீசை வச்சிருப்பாரு, ஒரு கரடுமுரடான மாதிரி ஒரு முகத்தோற்றம் இருக்கும், பார்த்தா ஒரு பயங்கரமா இருப்பாரு அப்படின்னு நினைச்சு நான் போறேன். அங்க போனா ஒரு ஐயர் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, மீச கிடையாது, செக்கச்சவேன்னு இருக்காரு. ஐயர் பிச்சை வாங்கணும் அப்படி ரொம்ப ஒரு எளிமையா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் தான் ஆம்ஸ்ட்ராங்னு சொன்னாங்க. அந்த ஒரு கும்பிடு போட்டேன். அப்படி ஒரு எளிமையான ஒரு ஒரு தோற்றம் உடையவர். இன்னைக்கு அவரை பற்றிய ஒரு பல்வேறு செய்திகள் வருது. எனக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம், மாவட்ட தலைவர் பேசும்போது கூட சொன்னாரு, இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதி என்றுதான் நான் சொல்வேன். இன்னைக்கு நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்வேன். சமூக நீதிக்காக நீங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் வரலாற்றில் போராளி ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பந்தமாக எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு ஒரு அறிவாக மாறிவிடக் கூடாது என்று நாங்கள் கவலைப்படுகிறோம். உண்மையான கொலையாளியை நீங்க கைது செய்வதற்கு என்ன பயம் உங்களுக்கு நான் கேட்கேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.